வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திடும். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு. வெற்றியை தருவது மட்டுமல்லாமல் ஆதாயத்தையும் பதவியையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். முயற்சி திருவினையாக்கும் அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty five to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டா உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களுக்கு நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்து சனி, வேற இரண்டாம் இடத்திலிருந்து சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தாரு. லாபமே இல்லாம இருந்தது, வருமானமே இல்லாம இருந்தது. நீங்க வியாபாரம் பண்ணினீங்கன்னா அதுல வியாபாரம் லாபத்தை தந்திருக்காது. நீங்க புக் ஷாப் வச்சிருக்கீங்க, அதுல புக் ஷாப்புல வியாபாரம் நடந்தாலும் அந்த மாச செலவுக்கு வாடகை கொடுக்கறதுக்கே பணம் பத்தல சார். நான் காஃபி ஷாப் வச்சிருக்கேன், டீ கடை வச்சிருக்கேன், நான் வந்து ஒரு ஹோட்டல் சின்ன ஒரு மெஸ் மாதிரி நடத்துறேன், ஆனா எனக்கு வருமானம் பத்தலை இப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திடும். என்னன்னா மே மாசம் வரைக்கும் உங்க ராசிக்கு குரு பார்வை, மே மாசத்துக்கு பிறகு இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை வருதுனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம். இந்த மாத இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கு. குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு. தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கு. மொத்தத்துல கடந்த ஒரு எட்டு பத்து வருஷமா கிடைக்காத நல்ல விஷயங்கள் இந்த வருஷம் கிடைக்கும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஆண்டு. ஏன்னா சனி மூன்றாம் இடத்துக்கு போறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் வலுப்பெறுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருடம் முதல் நீங்கள் எடுத்த காரியங்களுக்கு தந்தையின் பேருதவி லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குரு பார்வை விரயஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால சிலருக்கு அயல்நாட்டு தொடர்புகள் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. நீங்க ஃபாரினுக்கு போகணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டியில கிளிக் பண்ணி நீங்க வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனியும் விரயஸ்தானத்தை பார்க்க போறாரு, குருவும் விரயஸ்தானத்தை பார்க்க போறாரு. ஸோ கடல் கடந்த தொடர்புகள் வெற்றியை தருவது மட்டுமல்லாமல் ஆதாயத்தையும் பதவியையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், குழந்தைகள் மேன்மை அடைவார்கள், குழந்தைகளின் படிப்பாற்றல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த படிப்பாற்றல் அதிகரிக்கிறதுக்கு கஷ்டப்படணும், அவங்க கஷ்டப்படணும்.
உடம்புல ரத்தமா வரணும், அது வேர்வையா வரக்கூடாது, ரத்தமா வரணும். அவ்வளவு கடின உழைப்பு. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் படிக்கணும். அப்படி படிச்சா வெற்றி அடைவார்கள். சாதனைகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கடல் கடந்து போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குங்க. நீங்க ஃபாரின் போயிட்டு படிக்கிறதுக்கு, மெடிக்கல் படிக்கிறதுக்கு, இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு, எம்எஸ் படிக்கிறதுக்கெல்லாம் there are chances, you are having chances for going abroad. முயற்சி திருவினையாக்கும் அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இருக்கு. இந்த ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் மட்டுமல்லாமல் இந்த வருஷத்துல அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்தீங்கன்னா, ஏதாவது சலுகை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் பூமியில் முதலீடு செய்கின்ற வாய்ப்பும் இருக்கு. நீங்க நிறைய முதலீடு செய்வீங்க, அதனால சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்க உழைப்புக்குண்டான ஊதியத்தை பெறக்கூடிய ஆண்டாக இருக்கு. அதனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த இளம் தலைமுறையினர், அதாவது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த நபர்களை, சார் நான் எட்டு வருஷமா ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க வீட்டுல வந்து அவங்க அப்பா அம்மா வேண்டான்னு சொல்றாங்க அப்படின்னா இந்த இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு மேல போய் பேசுங்க. உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் நினைத்த நபரை திருமணம் செய்து சந்தோஷமாக செட்டில் ஆகக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்துல இதெல்லாம் நடக்கிறதுக்கு, இதெல்லாம் சங்கடம் இல்லாமல் நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ணணும். இது இந்த ராசிக்கு மட்டும் இல்லை, பன்னெண்டு ராசிக்காரங்களும் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். உடனே சில பேர் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணினா அதை வந்து ஜாதி அங்கே புகுத்துறாங்கன்ட்டு, அப்படி கிடையாது. ஜாதியெல்லாம் இப்போ வந்ததுங்க, வர்ணாசிரமம் தான் முன்ன இருந்தது. அது ப அது பிரகாரம்னா நான் என்ன வேலை பண்ணுறனோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னுடைய தர்மத்தை நிலைநிறுத்தினார்கள். நான் அடுத்தவனுக்கு உபதேச தொழில் பண்ணினேன்னா என்னை பிராமணன்னு சேர்த்தாங்க. நான் அடுத்தவனுக்கு ஊதி ஊழியம் செய்தால் அவனுக்கு கீழே வேலை பண்ணேன்னா, இப்போ இந்த இப்போ வந்து கேமரா தம்பி இருக்காரு, அவருக்கு கீழே நான் வேலை பண்ணேன், அவருக்கு அசிஸ்டண்ட்டாக நான் வேலை பண்ணேன்னா என்னை வந்து நாலாம் வர்ணத்தவராக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நான் ஐயராக இருந்தால் கூட மரியாதை கிடையாது. ஸோ இது வந்து வேலையை பொறுத்து தான் அமையுமே தவிர பிறப்பின் மூலமாக கிடையாது. ஸோ அதனால் இந்த வருஷம் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினால் உங்களுடைய தரத்தை உயர்த்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த குலதெய்வத்து கூட உங்க நீங்க இருக்கக்கூடிய ஊர், நீங்க குலதெய்வம் வந்து திருச்சி தாண்டி இல்லை பழனி தாண்டி ஏன் கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கு, திருநெல்வேலியில் இருக்கு. ஆனால் நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் தாம்பரத்தில் இருக்கேன்னா அந்த தாம்பரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல சேலையூரோ தாம்பரமோ ஏதோ ஒரு அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராம தேவதைன்னு ஒன்று இருக்கும். அந்த கிராம தேவதை அது வந்து மாரியம்மனாக இருக்கலாம், பனச்சியம்மனாக இருக்கலாம், ஏதாவது செங்கல்வராய சாமியாக இருக்கலாம், ஏதோ ஒரு எந்த சாமியாக இருந்தாலும் சரி, அந்த கிராம தேவதைக்கு உண்டான பலியை கொடுத்து பரிகாரத்தை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு உற்ற தோழனாக அந்த கிராம தேவை தேவதை வழங்கி இருந்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் லோக்கல்ல வரக்கூடிய, ஏன்னா குலதெய்வங்கிறது வந்து அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான், ஆனால் லோக்கல்ல இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு ஏற்படுகின்ற அன்றாட சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் மனதைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதை தவிர இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய உள்ளூர் தெய்வம், காவல் தெய்வம் பிளஸ் உங்க குலதெய்வத்தை தவிர திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். எதிரிகளை களைந்து வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக அமைத்து கொடுப்பான் அந்த செந்தூர் ஆண்டவன். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடகராசிக்கு வருவாரு. அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பயிற்சின்னு இருக்கு. குருவுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் பத்தொன்பது முதல் நவம்பர் பதினொன்னு வரை குரு வந்து கடகராசிக்கு போயிட்டு வருவாரு. கடகராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவாரு. இந்த கிரக பயிற்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? ஆ, இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்கலீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.